வணக்கம். Tamil KSR channel இன்றைய பதிவு 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 8க்குரிய செயல் பகுதி, ரெண்டாவது செயல் பகுதி தாவோ தேசிங் இந்த கவிதையினுடைய கற்பவை கற்றபின் வினாக்கள். அதில் உரிய வினாக்கள் 3 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பகுதியாக பார்ப்போம். முதல் வினா, நீங்கள் அறிந்த அயல்நாட்டு தத்துவ அறிஞர்களின் பெயர்களை தொகுக்க. Socrates, Plato, Aristotle, Karl Marx, Darwin, Osho என்ற அறிஞர்கள். ரெண்டாவது வினா, ஜென் தத்துவ கதை ஒன்றை படித்து அது குறித்து வகுப்பறையில் கலந்துரையாடுக. இது மாணவர் கலந்துரையாடுகின்ற பகுதி. அகத்தியன் ஆதித்யா என்ற மாணவன். அகத்தியன்: வணக்கம் நண்பா, நலமாக இருக்கிறாயா? நலமாக இருக்கிறேன். நீ எப்படி இருக்கிறாய்? நானும் நலமாக இருக்கிறேன். ஆதித்யா: என் வீட்டில் ஜென் தத்துவ கதைகள் புத்தகம் ஒன்று இருந்தது. அதை படித்தேன். நன்றாக இருந்தது. ஆமாம், நான் கூட படித்திருக்கிறேன். அப்படியா? மொத்த கதையையும் படித்து விட்டேன். அதிலுள்ள ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு தத்துவத்தை நமக்கு கூறுகிறது. அகத்தியன்: அப்படியா? ஆமாம், அதிலுள்ள ஒரு கதை எனக்கு மிகவும் ஈர்த்தது. என்னை மிகவும் ஈர்த்தது. அந்த கதையை எனக்கு கூறு நண்பா. சொல்லுகிறேன் கேள். இரண்டு துறவிகள் நதியோரம் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு தேள் தவறி நதியில் விழுந்து விட்டது. ஒரு துறவி அதை எடுத்து தரையில் விட்டார். அந்த தேள் அவரை கொட்டிவிட்டு மீண்டும் தண்ணீரில் விழுந்தது. மற்றொரு துறவி அதை எடுத்து மறுபடியும் தரையில் விட்டார். தேள் அந்த துறவியையும் கொட்டிவிட்டு தண்ணீரில் விழுந்தது. அதை பார்த்து கொண்டிருந்த இன்னொரு துறவி, அதுதான் கடிக்கின்றதே, அதை ஏன் காப்பாற்றுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த துறவி, கொட்டுவது தேளின் இயல்பு, காப்பாற்றுவது என்னுடைய இயல்பு என்று சாதாரணமாக கூறினார். இந்த கதையின் மூலம் நமக்கு கிடைக்கும் நீதி என்ன நண்பா? அதனதன் இயல்பில் அவரவர் வேலையை செய்வோம் என்பதுதான். நல்லது நண்பா. இந்த ஜென் தத்துவ கதைகளை நாம் மட்டும் அல்லாமல் நம் நண்பர்களையும் படித்து பயன்பெற செய்வோம் என்று சொல்லக்கூடியது. அடுத்தது மூணாவது வினா, இதோடு இணைந்து இருக்கின்ற பகுதி. மூணாவது வினா, மட்பாண்டங்கள் செய்வோரை சந்தித்து அதன் உருவாக்கம் குறித்து தெரிந்து கொள்க. மட்பாண்டங்கள் செய்வதற்கு மண்ணும் நீரும் முக்கிய மூலப்பொருளாகும். நல்ல களிமண்ணை எடுத்து கொள்ள வேண்டும். அந்த மண்ணை மண் சலிக்கும் சல்லடை கொண்டு கல் கட்டி தூசி இல்லாமல் தூய்மையாக சலித்து கொள்ள வேண்டும். அந்த மண்ணை எடுத்து தண்ணீர் தெளித்து கட்டையால் தட்டி தட்டி அது நமக்கு தேவையான வடிவங்களில் மண்பாண்டம் செய்ய வேண்டும்.
செய்த மண்பாண்டங்களை ஒவ்வொரு நாளும் வெயிலில் வைத்து காய வைக்க வேண்டும். காயும் வரை அடிக்கடி மண்பாண்டங்களை செய்யும் கட்டையால் தண்ணீர் தெளித்து தட்டி தட்டி மெதுவாக வைக்க வேண்டும். நன்றாக காய்ந்ததும் நெருப்பு ஆலையில் இட்டு சுட வேண்டும். நல்ல பொன்னிறமாக சுட்டு எடுத்தால் நமக்கு தேவையான மண்பாண்டங்கள் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய பகுதி. இதற்குரிய படங்கள் இதோடு இணைத்து தரப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.